அனைவரும் வாழ்க வளமுடன். அய்யா நாடார் ஜானகி அம்மாள் காலேஜ் வேலைவாய்ப்பு இருக்குது. அது எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு இருக்குது அப்படின்னு பார்ப்போம். Tamil, mathematics, physics, chemistry, zoology, computer science, commerce, business administration, physical education, health education and sports. எது எதுக்கு எத்தனை சீட் இருக்குது அப்படிங்கிறது வந்து அந்த நோட்டீஸில் இருக்குது, பார்த்துக்கோங்க. இதுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் பிஜியில் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் எடுத்திருக்கணும், நெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், அது இல்லாட்டி ஸ்லெட்டு பாஸ் பண்ணியிருக்கணும், அதுவும் இல்லாட்டி பிஹெச்டி முடிச்சிருக்கணும். எல்லோரும் அப்ளை பண்ணுங்கள். கண்டிப்பாக முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க, வேலை கிடைக்கும். மறக்காமல் என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, thank you very much.